அகல்வனவாக. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, நாங்கள் குருமடத்தில் படித்து கொண்டிருந்த நாட்களில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கிராம பகுதிகளுக்கு மினிஸ்ட்ரி என்று சொல்லி அனுப்புவார்கள், ஒரு பயிற்சி. அங்கே பங்கு தந்தையர் இருப்பார்கள், உதவி பங்கு தந்தையர் இருப்பார்கள், ஏனைய நபர்கள் உதவி செய்வதற்கு இருப்பார்கள். நாங்கள் எங்கள் குருத்துவ பயிற்சிக்காக இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகள் அங்கே போய் அந்த குருக்களுக்கு உதவியாக மக்களை சந்திப்போம், அன்பியங்களை சரி செய்வோம், வழிநடத்துவோம். ஞாயிறு திருப்பலிகளுக்கு தேவையான முன்னுரைகள் எழுதுதல், சிறு குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என்று எல்லோரையும் ஒருங்கிணைத்து அவர்களோடு ஒரு பயிற்சி. பிரியமானவர்களே, அப்படி போகிற பொழுது ஒரு ஊரிலே ஒரு அன்பியம் அவ்வளவு சிறப்பாக செயல்படுத்த முடியவில்லை. அது கொஞ்சம் சிக்கல் நிறைய இருந்தது. அப்போது அங்கே தலைமை ஏற்பதற்காக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்று ஒரு கலந்துரையாடல் மக்களோடு நான் அப்படியே பேசி கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபரை சொன்னார்கள். ஆனால் நான் போய் ஆறு மாதம் ஆகிறது, அந்த நபரை ஒரு நாளும் அந்த கூட்டத்தில் நான் பார்க்கவில்லை, அவரும் எதிலும் கலந்து கொள்வதில்லை. ஆனால் திருப்பலிக்கு வருவார், வெளியே நிற்பார், பார்த்திருக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், அவர் பெருசாக ஆர்வம் காட்டின மாதிரி இல்லையே, நீங்கள் அவரை சொல்கிறீங்களே அப்படின்னு. நீங்கள் போய் பேசி பாருங்க சாமி, என்ன இப்படி கதை சொல்கிறீங்க அப்படின்ட்டாங்க. நானும் போனேன். போய் வணக்கம் சொல்லிவிட்டு உட்கார்ந்து, ஐயா அந்த மாதிரி அன்பியங்கள் கொஞ்சம் சரி செய்ய வேண்டும், உங்களை மக்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எப்படி வரலாமா, உங்களுடைய யோசனை என்ன? அவர் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷமாவது இருக்கும், அப்படியே பார்த்தார். வாங்க பிரதர், திருநெல்வேலியா, பேச்செல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு காஃபி கொடுக்க சொன்னார். வீட்டிலேருந்து காஃபிலாம் கொடுத்தாங்க, குடித்தோம். ரைட், அப்போ பார்ப்போம், போயிட்டு வாங்க. நான் ஒரு வேலையாக வந்தேன், காஃபி குடிக்கிறதுக்கு அங்கே வந்தேன், என்ன கதை சொல்கிறீங்க? அதாவது பிரதர் உங்களுக்கு விவரம் தெரியாது அப்படின்னு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு கதையை தொடர்ந்து சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த ஊருக்காரங்க மோசமான போயிடுவேன், உங்களுக்கு விவரம் தெரியாது, சனி ஞாயிறு வாரீங்க, வந்துட்டு நீங்கள் வாட்டு குருமடத்துக்கு போயிடுவீங்க, இங்கே இருக்க ஒவ்வொருத்தனும் திருட்டு போய முதுகில் குத்துவானுவன். முன்னாடி ஒன்று பேசுவான், என்கிட்ட வர சொன்னாங்களா, இப்போ நான் வருவேன், வந்து என்ன ஏதுன்னு செய்வேன், கேளுங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாரு. நான் இவ்வளவு பாடுபட்டு என் பணத்தெல்லாம் செலவழித்து என் நேரத்தெல்லாம் செலவழித்து இவ்வளவு வேலை செஞ்சுருக்கேன். இந்த பயிலுவ கடைசியில் என்ன சொல்லி முடிச்சாங்க தெரியுமா?
இவன் சாமியார்கிட்ட இவ்வளவு காசு வாங்கிக்கிட்டு நம்ம ஊர்ல வந்த வரவுல இவ்வளவு தின்னுட்டு இந்த அன்பியத்துல இருந்த ஆட்களெல்லாம் இப்படி வச்சு வேலை வாங்கிக்கிட்டு அத நெஞ்சு ஃபுல்லா காயம். பேச்சு தான் மோசம்னு இல்லை, உங்களை எங்கெல்லாம் கேவலப்படுத்தணுமோ அங்கெல்லாம் கேவலப்படுத்திடுவாங்க. நம்ம நின்று செய்வோம் ஃபாதர், எல்லாத்தையும் ஒருங்கிணைப்போம், எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி என்ன செய்வோம், ஒருங்கிணைத்து கொண்டு வந்து சேர்ப்போம். கடைசியில பாத்தீங்கன்னா ஒருவே அன்னைக்கு வரமாட்டான். கேட்டா அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன் அதாயிடுது இதாயிடுது அப்படின்னு ஒதுங்கி போயிருவானுவன். இவனோட நம்பி ஒரு காரியத்துல இறங்க முடியாது. இவனை முதுகுல குத்துற போயிலுவ, எல்லாம் திருட்டு போயிலுவ, நம்மளை வந்து கேவலப்படுத்துறதே இவனுங்களுக்கு பொழப்பு. ஆனா சும்மா என்ன செய்வாங்க, பம்மாத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க இப்படிங்கிறத முக்கால் மணி நேரமா பேசினார். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எல்லா வீட்டிலும் ஒரு நல்ல மனிதர் இருப்பார். அவர்கள் அந்த வீட்டிற்காக தங்களையே மாடாக உழைத்து ஓடாக தேய்வார்கள். கடைசியில் கெட்ட பேர் யாருக்கு தான் வந்து சேரும்? அந்த கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்கல்ல. எல்லா ஊர்லயும் இதை மாதிரி ஒரு நாலு பேர் இருப்பாங்க. எல்லா அன்பியத்திலையும் யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க. அல்லது எல்லா நிறுவனத்திலையும் வேலை பார்க்குற ஆபீஸ்ல யாராவது ஒரு ரெண்டு பேர் இப்படி இருப்பாங்க. அவங்களால பொறுக்க முடியாம என்னத்தையாவது நல்லது பண்ணிடணுமேனு அப்படி இப்படி இழுத்து போட்டு எல்லாத்தையும் செய்வாங்க. செஞ்சு முடிச்ச பிறகு கடைசியில இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா மொத்த கூட்டமும் யாரை தான் கையை காட்டும், இன்னாரு. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க யோசித்து பாருங்க. ஒருவேளை நீங்க அப்படி என்னைக்காவது அப்படி ஒரு இடத்துல நின்னா ஒரு நிமிஷம் இப்ப யோசித்து பாருங்க, அட பாவிகளா. ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் இன்றைக்கு ஒரு வாக்கு சொல்லுகிறார். நீங்கள் ஒருவேளை நல்லது செய்து உண்மையாய் இருந்து தீமை செய்யக்கூடாது என்று கடவுளுக்கு பயந்து அன்பின் காரியங்களை, தியாகத்தின் காரியங்களை எல்லாவற்றையும் உங்கள் தலை மீது இழுத்து போட்டுக்கொண்டு நீங்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று உங்கள் சந்தோஷத்தை தியாகம் செய்துவிட்டு உங்களுக்கு வரவேண்டிய நல்லது கெட்டதை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பாடுபட்டு நீங்கள் ஒரு காரியத்தை செய்து கடைசியிலே முதுகில் குத்தப்பட்டவராய், முகத்தில் கரிபூசப்பட்டவராய், அசிங்கம் அவமானத்தை சுமந்து கொண்டு ஏனடா இந்த காரியத்தை செய்தோம், எதற்காக இந்த பொழப்பு, எதற்காக இப்படி நாம் மட்டும் ஆண்டவருக்கு பயந்து இந்த காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டும், நாமும் சும்மா இருந்து விட்டால் என்ன என்று அந்த ஒரு ஆள் உட்கார்ந்திருக்கிறார் இல்லைங்களா, அதுபோல் ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார் இன்றைய வசனம்.
பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல. தலைவர் யார்? பணியாளர் யார்? தலைவர் கடவுள், பணியாளர்கள் நாம். பிரியமானவர்களே, பவுலடிகளார் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், நாங்கள் கடவுளின் உடன் பணியாளர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த காரியமெல்லாம் செய்தீங்க இல்லைங்களா? கடவுளுக்கு பயந்து உங்க குடும்பத்துக்காகவோ அல்லது உங்க நிறுவனத்திற்காகவோ அல்லது உங்க அன்பியத்திற்காகவோ அல்லது உங்கள் குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்கள் சகோதர சகோதரிகளுக்காகவோ அல்லது உங்களுடைய எல்லாவற்றையும் தியாகம் செய்து நீங்கள் சில காரியங்களை செய்தீர்கள் இல்லையா? நீங்கள் தலைவர்களாக இருந்து அந்த காரியத்தை செய்யவில்லை. கடவுள் தலைவராக இருப்பதாலும் கடவுளை நீங்கள் தலைவராக தந்தையாக தேர்ந்தெடுத்து கொண்டதாலும் நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமாவா இல்லையா? இல்லனா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நீங்களாக செய்யவில்லை, உங்களை கடவுள் தேர்ந்தெடுத்தார். கடவுள் உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தார். கடவுள் உங்களுக்கு அதற்கான வலிமையை தந்தார். கடவுள் அதை பணியாளராய் இல்லாமல் தலைவராக இருந்து செய்கிறார். நாம் அவருடைய உடன் பணியாளர்களாக அந்த காரியத்தை செய்தோம். எனக்கு மட்டும் ஏன் சாமி அந்த கொடுமை, நான் மட்டும் ஏன் செய்யணும்? எங்கள் வீட்டில் பத்து பேர், எங்கள் அன்பியத்தில் இருபது பேர், எங்கள் ஊரில் நூறு பேர், நான் போன இடத்துல வேலை பார்க்குற இடத்துல ஆயிரம் பேர். இந்த ஆயிரம் பேருக்கு இல்லாத அப்பகிற எனக்கு மட்டும் ஏன், உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த அக்கறை வந்தது? அதற்கும் இன்றைய வாசகம் யோவான் அழகாக சொல்லுகிறார், இதோ நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஆண்டவராகிய கடவுள் உன்னை தொட்டார். ஆண்டவராகிய கடவுள் உன்னை தொட்டதால் அதற்கான வலிமை உனக்கு வருகிறது. இதோ எசாயா புத்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், தாயின் கருப்பையில் நீ இருக்கிற பொழுதே நான் உன்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். ஆமென். இல்லையா? அப்ப இல்லைன்னு சொல்லுங்க. இல்லை. ஓ, ஆமேனே சொல்றீங்களா? சரி, ஓகே. ஆமேன், ஆமேன், ஆமேன். தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதை நீங்க முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் உங்கள் மீது அன்பு கொண்டதாலும் உங்களை நம்பியதாலும் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். கடவுள் உங்களை நம்பியதாலும் உங்களை அன்பு செய்ததாலும் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். கடவுளுக்கு உங்க மேல பாசம் அதிகம், கடவுளுக்கு உங்க மேல நம்பிக்கை அதிகம். பத்து பேரை பார்த்தாரு. நம்ம இங்க பூசைக்கு வாரோம், அஞ்சாறு பேரும் உட்கார்ந்துருக்கான். எல்லாரும் இங்க விட்டு எல்லா வேலையும் கொடுக்க முடியுமா? இல்ல கோயில் உள்ள பத்து ஆள் உட்கார்ந்துருக்கு, வாசக புத்தகத்தை கொடுக்கணும், இப்படியே பார்க்கிறோம், கண்ணை மூடிக்கிட்டு யாரையாவது ஒருத்தரை வான்னு சொல்ல முடியுமா?
கண்ணை மூடிட்டு யாரையாவது கொடுக்க முடியுமா முடியாதா? கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? கொடுக்க கூடாது. மூஞ்ச பார்க்கணும். வாசகம் வாசிக்கிறதுக்கு வருவாங்களா இல்லையா? வந்து நின்று ஒழுங்கா வாசிப்பாங்களா இல்லையா? வாச புத்தகத்தை வாங்கி வச்சுட்டு ஒரு போன் வந்ததுன்னு எந்திரிச்சு வெளியில போற ஆளா இருந்தா வாசகம் வாசிக்கிற நேரத்துல நான் தடுமாறணுமா தடுமாறக்கூடாதா? ஆள் இருக்காதுல்ல. நீங்க ஒரு காரியத்தை கொடுக்கணும்னா யாருன்னு பொறுப்பு பார்த்து முகம் பார்த்து இவங்க செய்வாங்கன்னு நம்பிக்கை வந்தா கொடுப்பீங்களா? நம்பிக்கை இல்லாத ஆள் மேல கொடுப்பீங்களா? நீங்க ஒரு பொருளை பத்திரமா ஒப்படைச்சிட்டு போகணும், உங்க கை குழந்தைய கொடுத்துட்டு போகணும். நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அவர்களிடம் தானே கொடுப்பீர்கள். கையில பத்தாயிரம் ரூபா இருக்கு, நீங்க கீழே ஏதோ ஒரு வேலையா போறீங்க, இதை வச்சிரு வந்து வாங்கிக்கிறோம்னு சும்மா முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை கூப்பிட்டு இருந்தா இந்த பத்தாயிரத்தை வச்சிரு நான் வந்து வாங்கிக்கிறேன்னு போவீங்களா? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஒரு சாதாரணமாக ஒரு பொருளை கொடுப்பதற்கே, பொறுப்பை கொடுப்பதற்கே நமக்கு ரெண்டு காரியம் தேவைப்படுகிறது. ஒன்று, அவர் மீது நம்பிக்கை. ரெண்டு, அவர் மீது நமக்கு அன்பு. ஒரு பாசிட்டிவ் இமோஷன் இல்லை என்றால் கொடுக்க மாட்டோம். ஆகவே இன்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற முதல் விடை, நான் உன்னை அன்பு செய்வதாலும் நான் உன்னை நம்புவதாலும் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே, உன் தாயின் கருப்பையில் இருக்கிற பொழுதே நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஆகவே என் அன்பு மகனே மகளே, உன்னுடைய பெயரை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சது சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா? சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா? எனக்கு வயசாகி போனதுனால காது கேட்காது, சத்தமா சொன்னாத்தாங்க. உங்களுக்கு சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா? இந்த பின்னாடி இருக்க ஆட்களுக்கு சந்தோஷமா இல்லையா? ஆமேன், ஆமேன். நல்லா கை தட்டிக்கலாமா? அப்போ நல்லா கவனிங்க. நீங்கள் ஒதுக்கப்படுகிற பொழுது, நீங்கள் அவமானப்படுத்தப்படுகிற பொழுது, நீங்கள் கடவுளை முன்னிட்டு ஒரு காரியத்தை செய்து தியாகம் செய்துவிட்டு உங்களுக்கு கழுத்தில் மாலை போடுவதற்கு பதிலாக கத்தி எடுத்து உங்கள் நெஞ்சில் குத்துகிற பொழுது, நெஞ்சில் குத்துனா கூட பரவாயில்ல, உங்கள் முதுகில் குத்துகிற பொழுது நீங்கள் மனதுக்குள் கொண்டு வர வேண்டிய முதல் வசனம், ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்ததாலும், ஆண்டவர் என்னை நம்பியதாலும், ஆண்டவர் என்னை அன்பு செய்வதாலும் அவர் என்னை தேர்ந்தெடுத்தார். அவர் தேர்ந்தெடுத்ததனால் இந்த பரிசு எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்ப இது உங்களுக்கு அவமானமா, அசிங்கமா, வேதனையா? கிடையாது. இது உங்களுக்கு பரிசு. இது உங்களுக்கு பரிசு. கடவுள் உங்களுக்கு பெரிய பரிசை தருவதற்கு இதெல்லாம் அடையாளம். இந்த விழுப்புண் இல்லை என்றால், இந்த அசிங்கம் உங்கள் முகத்தில் பூசப்படவில்லை என்றால், இந்த துரோகம் உங்களுக்கு இழைக்கப்படவில்லை என்றால், உங்களை சுத்தி ஒரு யூதாசு இல்லைன்னா நீங்க இயேசுநாதரே கிடையாது.
ஆமாவா இல்லையா? உங்க கூட்டத்துக்குள்ள யூதாசே கிடையாது, எல்லாம் நல்ல ஆட்களா வச்சிருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களை கடவுள் பாப்பாரு. உன் கூட்டத்துல யூதாஸ் உண்டா? எனக்கு யூதாஸ்லாம் பிடிக்காது, அள்ளி தூக்கி வெளியில போட்டுருவேன், நான் பார்த்து பார்த்து வச்சிருக்கேன் ஆண்டவரே, யாராவது என்னைய முறைச்சா பக்கத்திலே விட மாட்டேன், என்னை எதிர்த்து பேசினா பக்கத்திலே விட மாட்டேன், எனக்கு வந்து ரொம்ப கவனமா இருப்பேன், அதனால என்னை யாரும் ஏமாத்தலாம் முடியாது. உங்களை யாரும் ஏமாத்தலைன்னா கடவுள் உங்களுக்கு பரிசு கொடுக்கவே முடியாது. ஏமாந்தவனுக்கு தான் கடவுள் பரிசு கொடுக்க முடியும். தியாகம் செய்து விட்டு ஐயோன்னு வெறுங்கையா அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்பாங்களா, என்னடா இவ்வளோ காணும் கஷ்டப்பட்டோம் வெறுங்கையா நிப்பாட்டிட்டாங்களேன்னு. நீ வெறுங்கையா இருந்தா தான் கடவுள் உனக்கு அதுல அரிசி பரிசு அள்ளி வைக்க முடியும். உனக்கு ஏற்கனவே பக்கத்துல இருக்கவங்க கையில பரிசை தூக்கி கொடுத்துட்டாங்கன்னா கடவுள் பரிசு கொடுக்க முடியுமா முடியாதா? ஏமா உங்க கை நிறைய பரிசு இருக்கு, ஆண்டவர் என்ன கொடுப்பாரு? அதான் கையில வச்சிருக்கிய போன்னு தான் என்ன செய்யணும். ஆகவே தான் இந்த உலகம் இப்படி செய்கிறது. இப்ப இந்த வசனத்தை வாசிக்கிறேன், நல்லா யோசித்து பாருங்க. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தலைவர் கடவுள், நீங்கள் பணியாளர்கள். நீங்கள் தலைவர் அல்ல, நீங்களாக இந்த காரியத்தை செய்யவில்லை. நான் ஏன் இதை அழுத்தமா சொல்றேன்னா, நீங்க யோசித்து பாருங்க, எல்லாருக்கும் ஏன் உங்களை மாதிரியே ஓடி ஓடி தியாகம் செய்யணும் அல்லது ஒரு பொது காரியத்தை ஓடி ஓடி எடுத்து செய்யணும்னு ஏன் தோணல? ஏன்னா அவங்க கடவுளின் பிள்ளை கிடையாது, அவ்வளவுதான். உன்னால ஏன் சும்மா இருக்க முடியல? நம்ம கோயில்ல சில சமயம் பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் பூசை ராத்திரி போல நடக்கும். பன்னெண்டு மணிக்கு முடிச்சு ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்கு தான் நம்ம முடிப்போம். காலையில திரும்ப பாட்டு போடணும். யார் தான் வந்து நிப்பா? ராத்திரி பூசையில பாடின ஆட்கள் தான் வந்து தூக்க கலக்கமா ஆஹான்னு என்ன செய்யும்? ஏல நீ தூங்க வேண்டியதானேண்ணா, பாட்டு படிக்க ஆள் இல்லைல்ல சாமி, கோயிலில் பாட்டு படிக்காம கிடந்தா நல்லவா சாமி இருக்கும். அதுவும் ஈஸ்டர் அன்னைக்கு காலையில நல்லா பாரு. கஷ்டப்பட்ட ஆளே தான் கஷ்டப்படும், தலையை கொடுத்த ஆளே தான் தலையை கொடுக்கும். ஓடி ஓடி தன்னை கரைத்து கொண்ட நபர்களே தான் கரைத்துக் கொள்வார்கள். அவர்களால் தான் சும்மா இருக்க முடியாது. இந்த சும்மாவே இருக்கும்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டம் எப்பவும் சும்மா தான் இருக்கும், எப்பவும் குறை தான் பேசும், எப்பவும் கேலி தான் பேசும், எப்பவும் உங்களை நக்கல் மட்டும்தான் பண்ணும். அந்த கூட்டம் ஒரு வேலையும் செஞ்சுக்கிடாது. ஏன்னா அது கடவுளின் பிள்ளை கிடையாது. இந்த வெயிலுக்குள்ள, அதுவும் மே மாசம், உடம்புலாம் வேர்க்கூறு அள்ளி தட்டுதுன்னு ஏசியை போடவா பவுடரை போடவா ஒரு நாளைக்கு பத்து தடவை குளிக்கவா அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் இந்த மத்தியாலம் இவ்வளோ காணும் மேலே ஏறி வந்திருக்கிறோமே, ஏன்? கடவுள் மீது கொண்ட அன்பு, நமக்கு கடவுளை பிடிக்கிறது. இந்த ஆண்டவரை, இந்த அன்னையை, இந்த மலையை தேடுகிறோம் பாசத்தோடு. நம்ம இவ்வளவு தேடும்போது கடவுள் நம்மளை எவ்வளவு தேடுவார்? கொஞ்சம் தேடுவாரா? நிறைய தேடுவாரா? எவ்வளவு நிறைவாக தேடுவார். எனவேதான் சொல்லுகிறார், நீங்கள் என் பணியாளர்கள், நீங்கள் என்னை விட பெரியவர்கள் இல்லை. இயேசுநாதர் ஏன் மத்தியானம் மூணு மணிக்கு சிலுவை சுமந்தாரு? காலையில ஏழு மணிக்குன்னா வெயிலே இருக்காதெல்லாம். எல்லா ஊர்லயுமே தலை இது பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவை பாதம் மூணு மணிக்கு தானே வச்சாங்க. ஒரு பையன் வந்து சொன்னான், ஃபாதர் இந்த ஈஸ்டர் பூசை ராத்திரி போல வைக்கமுல, அதை வந்து மத்தியானம் மூணு மணிக்கு வைங்க. ஏன்னா கோயில் உள்ள உட்கார்ந்துருப்போமா, ஃபேன் கீன் போட்டுக்கலாம், ஒதுங்கிக்கிடலாம். இந்த சிலுவை பாதங்கிற பேர்ல ஊரை சுத்தி தான் செய்யணும், இல்லைன்னா கோயிலை சுத்தி தான் செய்யணும். வெயில் தாங்கலை. அதனால இந்த ரா மத்தியானம் மூணு மணிக்கு நடத்துகிற பெரிய சிலுவை பாதையை எப்போ வைங்க? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வைங்க. நான் வாட்டுக்கு ஒரு வாரமாக உட்கார்ந்து தூங்கிக்கிட்டே சிலுவை பாதை முடியாம எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவேன். பிரியமானவர்களே, இயேசுநாதர் மதியம் மூணு மணிக்கு தான் வந்தார். அது வெயிலான நேரமா, கொடுமையான நேரமா, சுகமான நேரமா? எவ்வளவு கொடுமையான நேரம் யோசித்து பாருங்க. அன்பு குழந்தைகளே, அதே போல யோசித்து பாருங்க. கிறிஸ்துமஸ் பூசை டிசம்பர் மாசம் இருக்கு. தவக்கால பூசை எப்படி பார்த்தாலும் மார்ச் ஏப்ரல் வெயில்ல தான் வருது. ஒருவேளை இயேசுநாதர் சிலுவை சுமந்த டிசம்பர் மாசம் சுமந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வெயில் கீழெல்லாம் குறையா உட்கார்ந்து பூசை பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும்ல. சிலுவை பாதம் வைக்கிறதுக்கு கொடுமையை பாருங்க, அது வெயில் நேரத்தில் தான் வருது. இல்லைன்னா இயேசுநாதர் சிலுவையை டிசம்பர் மாதம் சுமந்துட்டு கிறிஸ்துமஸை ஒருவேளை பிப்ரவரி மாதம் அல்லது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் வச்சிருந்தாருன்னா இன்னும் கிளைமேட் நல்லா இருந்திருக்கும்ல. ஆனால் ஆண்டவர் தேர்ந்து கொண்டது அப்படித்தான். எனவே தலைவராகிய கடவுள் சொல்லுகிறார், என் வழிகளை பார். இந்த வழி குறுக்கலான் இடுக்கலான சிலுவையின் பாதை. நீ சிலுவையின் பாதையில் இல்லை என்றால், நீ சிலுவை சுமக்க தயாராக இல்லை என்றால், நீ சிலுவையை, அசிங்கத்தை, அவமானத்தை, யூதாசை உனக்கு சகித்துக் கொள்வதற்கு நீ தயாராக இல்லை என்றால், அடுத்த வரியில் என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். அப்போ உங்களை துன்புறுத்துறதுக்கு முன்னாடி நீங்க இந்த பாதையில வர்றதுனால யாரை ஏற்கனவே எப்படி செய்தார்கள்? இயேசுவை, தலைவரை செய்ததை உங்களுக்கும் செய்கிறார்கள். ஆகவே நீங்கள் சந்தோஷப்படணுமா துக்கப்படணுமா? சந்தோஷப்படணுமா வருத்தப்படணுமா? ஏன் சத்தம் வரல? சந்தோஷப்படணுமா வருத்தப்படணுமா? ஏன் போங்க சாமி, அது எப்படி சந்தோஷப்பட முடியும்? நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நம்ம செஞ்சதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு நான் தான் செஞ்சவனு செய்யாத ஆளு பேரையும் புகழையும் வாங்கிட்டு போகும்போது நமக்கு முகத்தில் சந்தோஷமா வரும். பார்த்தீங்களா நம்மளுடைய பிரச்சனை எங்க நிக்குதுன்னு? இயேசுவுக்கு என்ன நடந்ததோ அதுதான் நமக்கு நடக்கிறது. பவுல் சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்ததில் மிச்சம் சொச்சம் இருக்கின்ற துன்பத்தை என் உடலில் நான் சுமக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென். ரைட். அடுத்து, என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். நீங்க நல்லது சொன்னா உலகம் கேட்குமா கேட்காதா?
கேட்குமா கேட்காதா? கேட்குமா கேட்காதா? கேட்காது. ஆனா நீங்க கெட்டது சொன்னா உலகம் கேட்குமா கேட்காதா? உடனே கேட்கும். நீங்க யாருக்காவது கெட்டது சொல்லி பாருங்க, ஆமா ஆமா ஆமான்னு உடனே என்ன செய்யும். ஏன் வேற யாருக்கோ உங்க பிள்ளைங்களுக்கே நீங்க சொல்லி பாருங்க, உருப்படாத வழியெல்லாம் சொல்லுங்க, சந்தோஷமா ஓடும். நல்ல வழியை சொல்லி பாருங்க, கேட்கவே கேட்காது. நம்ம பிடிச்சி பிடிச்சி என்ன செய்யணும்? தள்ளணும். எல்லாம் அதை செய்யு, இதை செய்யு, இதை செய்யுன்னு. நீங்க எதெல்லாம் மோசம் அதை செய்யாதன்னு சொல்றியோ அதை செய்யறதுக்கு தான் ஓடும். இது இயேசுநாதர் ஏற்கனவே சொல்றாரா சொல்லலையா? என் வார்த்தையை கேட்டிருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கேட்பதற்கு. அடுத்து பாருங்க, என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள், ஆனால் இதோ நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன், நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, ஆகவே இந்த உலகம் உங்களை வெறுக்கிறது. இந்த உலகம் உங்களை வெறுக்கிறது என்று சொன்னால் காரணம், நீங்கள் உலகை சார்ந்தவர்கள், உலகத்தின் போக்கில் யோசிக்கிறவர்கள், இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிற தீய வழிகளின்படி வாழுகிறவர்கள் அல்ல. அப்ப இன்னைக்கு நம்ம முடிவு பண்ணணும். என்ன முடிவு பண்ணணும்? இந்த உலகம் என்னைய பாராட்டணும், இந்த உலகம் என்னைய மதிக்கணும், இந்த உலகத்துல எல்லாரும் என்னைய நல்லது செய்ய, என்ன ஏப்பா சூப்பர்னு கைத்தட்டணும். அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? போய் நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா? நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா? உலகம் உங்களை பாராட்டணும்னா, உலகம் உங்களை மதிக்கணும்னா, உலகம் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடணும்னா நீங்க போய் நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா? உலகம் உங்களை மதிக்கணும்னா, உலகம் உங்களை பாராட்டணும்னா, உலகம் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்னா நீங்க போய் நல்லது சொல்லணுமா கெட்டது சொல்லணுமா? உலகம் உங்களை பாராட்டணும்னா, உலகம் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்னா, உலகம் உங்களை ஏப்பா இன்னார மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லணும்னா நீங்க போய் உலகத்துல நல்லது சொல்லணுமா கெட்டது சொல்லணுமா? நீங்க வெளியில போய் உலகத்துல எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னா, எல்லாரும் உங்களை பாராட்டணும்னா, எல்லாரும் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்னா, ஏ அப்பா இன்னார மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லணும்னா நீங்க அவங்களுக்கு நல்லதை சொல்லணுமா கெட்டதை சொல்லணுமா? நான் இருபது நிமிஷம் பிரசங்கம் வச்சிருக்கேன். அதுக்கு பிறகு நீங்க நல்லது செஞ்சா சரி இப்படி செய்வோம். நீங்க நல்லது செஞ்சா உலகம் உங்களை பாராட்டுமா பாராட்டாதா? நல்லது செஞ்சா உலகம் பாராட்டுமா பாராட்டாதா? பாராட்டுமா பாராட்டாதா? எனக்கு கேட்க மாட்டேங்குது. அந்த கடைசி பெப்பேடு முடியுது. பாராட்டுமா பாராட்டாதா? பாராட்டுமா? நீங்கள் நல்லது செய்தால் உலகம் உங்களை பாராட்டுமா பாராட்டாதா? கேள்வி தெளிவா இருக்கு. உலகம் உங்களை பாராட்டுமா பாராட்டாதா? நீங்கள் போய் எல்லாருக்கும் இங்க பார், இனிமேல் செல்போனே தொடக்கூடாது, புரியுதா? ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தான், அதுவும் மாதா டிவி அல்லது Joseph Rajan டிவி அல்லது இந்த லூர்து மாதா டிவி, இது மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைங்க உங்களை பாராட்டுமா பாராட்டாதா? சரி, இப்பதான் நல்லது சொன்னா பாராட்டும்னு சொன்னேன்.
இவ்வளோ விளக்கமாக சொன்னா தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் இங்கே பாருங்க, இனிமேல் குடிச்சிட்டு வரக்கூடாது, குடிச்சிட்டு வந்துடுறா வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு உங்கள் பிள்ளைகிட்டையோ உங்கள் புருஷன்ட்டையோ சொன்னா வெரி குட், எங்கள் அம்மாவை போல உண்டா அப்படின்னு உங்களுக்கு மாலை போடுவாங்களா போட மாட்டாங்களா? எல்லாம் போடுவாங்களா போட மாட்டாங்களா? அப்போ நீ வந்து குடிக்கணும்னு சொல்றது, குடிக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து கெட்டதா? உன்னை திட்டுறதுக்கு குடிக்கக்கூடாதுன்னு சொல்றது நல்லதா கெட்டதா? குடிக்கக்கூடாதுன்னு சொல்றது நல்லதா கெட்டதா? ரைட். அப்படி சொன்னா உலகம் உங்களை பாராட்டுமா பாராட்டாதா? இப்போ திரும்ப கேள்விக்கு வரேன். உலகம் உங்களை நல்லது செஞ்சா பாராட்டுமா பாராட்டாதா? உலகம் உங்களை நல்லது செஞ்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுமா கொண்டாடாதா? ரைட். இப்போ அப்போ உலகம் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை ஏ அப்பா சூப்பர்னு சொல்லணும்னா நீங்க போய் நல்லது பண்ணணுமா கெட்டது பண்ணணுமா? ரைட், தெரிஞ்சா சரி. அப்போ உங்களுக்கு போய் பாராட்டு வேணுமா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேணுமா? உலகத்துல எல்லாரும் உங்களை ஏ அப்பா சூப்பர்னு சொல்லணுமா அல்லது கடவுள் நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளனேன்னு கடவுள் சொல்லணுமா உலகம் சொல்லணுமா? அப்ப நீங்க போய் நல்லது பண்ணணுமா கெட்டது பண்ணணுமா? அப்படி நீங்க ஒருவேளை நல்லது பண்ணா உலகம் கத்தி எடுத்து உங்க முதுகுல குத்துமா குத்தாதா? குத்துமா குத்தாதா? அப்போ முதுகுல குத்து வாங்கிக்கிட்டே நல்லது செய்யணும்னு நமக்கு என்ன தலையிலே எழுதியிருக்கு? அப்போ போய் நம்ம நல்லது செஞ்சுட்டு முதுகுல குத்து வாங்கிக்கிட்டே இருக்கணுமோ? நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டே இருக்கணுமோ? நல்லது செஞ்சுட்டு நம்மளை நாலு பேர் அவமானமா காரி காரி துப்பணுமோ? உங்க வீட்டில் போய் நீங்க அப்படி நல்லது செஞ்சு பேர் வாங்கணுமோ? அப்படி கெட்ட பேர் வாங்கணுமோ? வாங்கணுமோ? அப்போ அங்கிருந்து போகும்போதே முடிவு பண்ணிடணும், வீட்டில் எல்லாரும் நம்மளை பாராட்டணும்னா, வீட்டில் எல்லாரும் நம்மளை மதிக்கணும்னா, வீட்டில் எல்லாரும் நம்மளை ஏ அப்பா சூப்பர்னு சொல்லணும்னா நம்ம போய் நல்லது சொல்லணுமா கெட்டது சொல்லணுமா? சரி, மன்றாட்டா காணிக்கை பாட்டா? காணிக்கை பாடல். லூக்கா ஜி யோவா நற்செய்தி பதினஞ்சாவது அதிகாரத்தை வீட்டில் போய் இன்னொரு தடவை வாசித்தரணும்னா மறந்துடாம வாசித்தரணும் இன்னைக்குள்ள வாசகத்தை. ஆ.
வந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. வந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. உள்ளதை எல்லாம் எடுத்து வந்தேன், அதில் நல்லவை அனைத்தையும் உகந்து தந்தேன். என்னை ஏற்றிடுவாய் இறைவா, உந்தன் கருவியாய் மாற்றிடுவாய். வந்தேன் உந்தன் இல்லம்.